Rohit உள்ளே, Hazlewood வெளியே, என்ன நடக்கும் ஆட்டத்தில்? Welcome to sports eleven. இது உங்க sports eleven. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான ரெண்டாவது டெஸ்ட் போட்டி பகலிரவு போட்டியா பிங்க் பால் டெஸ்ட் மேட்சா இன்னைக்கு இந்திய நேரப்படி பகல் ஒன்பது முப்பதுக்கு அடிலைட் ஓவல் மைதானத்தில் தொடங்க இருக்கு. அடிலைட் ஓவல் மைதானத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பேட்டிங் ட்ராக்கு. முக்கியமான ஒரு விஷயம், ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய மைதானங்கள்ல சின்ன மைதானம் அப்படின்னு சொன்னோம்னா சின்ன மைதானங்கள் மிக குறைவாக தான் இருக்குது. அதுல அடிலைட் ஓவல் மைதானமும் ஒன்று. ஸ்ட்ரைட் பவுண்டரிஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லாங்கரா இருந்தாலும் சைடு ஸ்கொயர் பவுண்டரிஸை பொறுத்த வரைக்கும் கவர்ஸ் அண்ட் மிட் விக்கெட் பவுண்டரிஸை பொறுத்த வரைக்கும் ஷார்டர் பவுண்டரிஸ். அதனால பெரும்பாலும் அந்த ஏரியாஸை டார்கெட் பண்ணி அடிக்கக்கூடிய ஸ்கொயர் ஆஃப் விக்கெட் ஆடக்கூடிய கட் ஷாட்ஸ் புல் ஷாட்ஸ் விளையாடக்கூடிய வீரர்களுக்கு ரன் ஸ்கோரிங்கிறது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அதிகமான ஒன்ஸ் அண்ட் டூஸ் டூஸ் கூட அதிகமான வந்து ஸ்கொயர் ஆஃப் விக்கெட்ல பார்க்க முடியாது. டவுன் கிரவுண்ட்ல அடிச்சா maybe twos twos and threes ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். பட் ஸ்கொயர் ஆஃப் விக்கெட்ல ஒன்ஸ் அல்லது பவுண்டரிஸ் அண்ட் சிக்ஸஸ் இதுதான் வாய்ப்புகள் அதிகம். முக்கியமான ஒரு விஷயம், இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் விராட் கோலிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கிரவுண்ட் இந்த அடிலைட் ஓவல். காரணம், இந்த மைதானத்துல தான் அவருடைய டெஸ்ட் கிரிக்கெட்ல முதலாவது சதத்தை அடிச்சாரு, நூத்தி பதினாறு ரன்கள் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு சீரீஸ்ல. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு அந்த காலகட்டத்துல அடிலைட் ஓவல் மைதானத்துல தான் முதல் முதலா ஒரு டெஸ்ட் கேப்டனா களமிறங்கி முதல் இன்னிங்ஸ் ரெண்டாவது இன்னிங்ஸ்லேயே தலா ஒரு ஒரு செஞ்சுரி அடிச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபது சீரீஸ்ல முதல் இன்னிங்ஸ்ல அற்புதமா விளையாடி எழுபத்தி நான்கு ரன்களை எடுத்தார். ஓவராலா பார்த்தோம்னு சொன்னா அவர் விளையாடின பெரும்பாலான ஆட்டங்கள்ல மூணு சதங்கள் ஒரு அரை சதம்னு சொல்லி ஹெல்தியான ஒரு ஆவரேஜ் வச்சிருக்கிற ஒரு சூழல் விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஸோ என்னவான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மற்றபடி இந்தியாவுடைய வரலாறுன்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டாயிரமாம் வருஷம் இந்தியாவுக்கு அடிலைட் கிரவுண்ட்ல சரியான விஷயம் அமையல. வித் பேட் பெருசா யாருக்கும் பெருசா டெண்டுல்கருடைய அறுபத்தொன்னு தவிர பாசிட்டிவான விஷயங்கள் எதுவுமே வரல. அதை தாண்டி ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி ஆறுல நாலுல டிராவிடும் லக்ஷ்மணும் அற்புதமான சதங்கள் போட்டு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணியை ஆஸ்திரேலியா மண்ணில் ஜெயிக்க வச்சாங்க. டிராவிட அவருடைய சதத்தை இரட்டை சதமாக மாத்திருந்தாரு. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு சீசன்ல இயன் சாப்பலுடைய கமெண்ட்டை நார் நாரா கிழிச்சு தொங்க விடுற மாதிரி சச்சின் ஒரு இன்னிங்ஸை ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஆட, செகண்ட் இன்னிங்ஸ்ல சேவாக் அவருடைய கைவரிசையை காட்டி நான் இன்னும் உயிர் போட இருக்கேன் அப்படின்னு சொல்லி மாஸ் கம்பேக்கை கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுல the rise of Virat Kohli in test cricket அது நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல Virat Kohli as test keeper அப்படின்ற ஒரு விஷயம் ட்வின்டனோட நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல இந்தியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஐம்பத்தி மூணு ரன் லீட வச்ச சூழல்ல செகண்ட் இன்னிங்ஸ்ல முப்பத்தாறு கால் அவுட் ஆகி மோசமான ஒரு தோல்வி. அதை தொடர்ந்து டூ ஒன் அப்படின்னு இந்தியா அந்த சீரீஸை ஜெயிச்ச வரலாறு நடந்துச்சு. இப்படி எல்லா விஷயங்களும் அடிலைட மையமா வச்சு நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவுமா நடந்திருக்கு. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, ரெண்டாயிரத்தி பதினான்கு சீரீஸ் ஆட்டங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மூணு நாலு மேட்சஸ்ல வந்து இந்திய அணி தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல இந்திய அணி அங்க ஒரு வெற்றியை பதிவு செஞ்சாங்க, வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு சீரீஸ்ல ஒரு டேம் டிரா வந்து இந்தியாவுக்கு வசமாச்சு. ஸோ இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஹெட் டு ஹெட்ல ரொம்பவே பிஹைண்ட், ஃபார் பிஹைண்ட், ஃபோர் ஒன்ன்றது ரொம்பவே பிஹைண்ட் அப்படின்ற ஒரு சூழல் இருந்தாலும் இந்திய அணி வீரர்களுக்கு இந்த மைதானம் நிச்சயமாவே சூட் ஆகும். காரணம், ஸ்பின்க்கு சாதகமாக உள்ள ஆஸ்திரேலிய மைதானங்களில் இது முக்கியமான மைதானம் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ வந்து எப்படி இருக்குன்றதை பொறுத்திருந்தா பார்க்கணும். பகலிரவு ஆட்டம், பிங்க் பால் டெஸ்ட்.
முதல்ல பந்து நியூவா இருக்கும்போது ஸ்விங் ஆகும், அதுக்கு பிறகு அண்டர் the light swing ஆகும். இப்படி வரிசையா ஸ்விங்குன்ற ஒரு விஷயம் தொடர்ச்சியா பிங்க் பால் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற சூழலில் இந்திய பேட்ஸ்மேன்கள் என்ன செய்ய போறாங்கன்றதை பொறுத்து வந்து பார்க்கணும். மேலும் இந்திய அணியில முக்கியமான மாற்றம், போன அணியில பும்ரா போன டெஸ்ட்ல கேப்டனா இருந்து ஜெயிச்சு கொடுத்தாரு. இப்போ அவங்களுடைய நிரந்தரமான டெஸ்ட் கேப்டன், அதாவது இப்போதைய டெஸ்ட் ஃபுல் டைம் கேப்டன் அவரு சார்ஜ் எடுக்கிறார், Rohit சர்மா சார்ஜ் எடுக்கிறாரு ஆஃப்டர் பெட்டர்னிட்டி லீவ். இப்போ Rohit சர்மா பும்ராவுடைய இந்த ஒன் ஜீரோ லீடுன்ற மொமெண்டத்தை மெயின்டைன் பண்ணணும். முக்கியமான ஒரு விஷயம், Rohit சர்மா ஒரு zero three white wash against England sorry New Zealand at home soil, அந்த ஒரு பெரிய செட்பேக்ல இருந்து இந்த தொடரில் விளையாட போற முதலாவது டெஸ்ட் போட்டி அடிலைட். அது மட்டும் இல்லாம போன வருஷம் முப்பத்தாறு ஆல் அவுட் போன சீரீஸ்ல அது நடந்ததும் இதே அடிலைட்ல தான், அதுவும் பிங்க் பால் டெஸ்ட். ஸோ எல்லா விஷயங்களும் இந்திய அணிக்கு எதிராக இருக்க இந்திய அணி என்ன செய்ய போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். போன டெஸ்ட்ல ஓப்பனிங்ல அட்டகாசமா ஸ்டார்ட் கொடுத்த கே எல் ராகுல் இந்த முறை மிடில் ஆர்டர்ல ஆட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. இல்ல இந்திய அணி வந்து Rohit சர்மாவை மிடில் ஆர்டர்ல ஆட சொல்லிட்டு கே எல் ராகுலே ஓப்பனிங் கண்டினியூ பண்ணுமான்றதை பொறுத்து பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி செஞ்சாங்கன்னு சொன்னா it is a great move அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. காரணம், Rohit சர்மா தன்னுடைய டெஸ்ட் கரியரை ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாவே தொடங்கினார். அதனால go back to middle order அப்படின்னு Rohit சர்மா சொல்றது என்னை பொறுத்த வரைக்கும் பேட் ஐடியாவா தோணல. பட் Rohit சர்மா டெஸ்ட் கிரிக்கெட்ல கே எல் ராகுல் மாதிரி மெச்சூர்டா விளையாடுறதுக்கு தயாராக இருந்தால் Rohit சர்மா ஓபன் பண்ணட்டும். இல்ல தடலடி ஆட்டம் தான் ஆட போறாரு அப்படின்னு சொன்னா அவர் வந்து மிடில் ஆர்டர்ல ஆடுறது சிறப்பு. அதே கோணத்துல ஆஸ்திரேலியா பக்கம் போனோம்னு சொன்னா ஆஸ்திரேலியாவோட முன்னணி வேகப்பந்து வீச்சாளர் போன டெஸ்ட்ல இந்திய அணி நானூத்தி எண்பத்தி ஏழு ரன் அடிச்சப்ப கூட இருபத்தோரு ஓவர்கள் போட்டு இருபத்தெட்டே ரன்கள் விட்டு கொடுத்திருந்த ஒரு எக்கனாமிக்கலான modern day McGrath Josh Hazlewood காயம் காரணமாக வெளியேறி இருக்கிறாரு. அவருக்கு பதிலாக அணியில ஸ்காட் போலண்ட் அவரை அணியில சேர்த்திருக்காங்க. வளர்ந்து வரக்கூடிய ஒரு இளம் பந்து வீச்சாளர். ஆனா இந்திய அணி கிட்ட அவரால் பெருசா விஷயங்களை நிரூபிக்க முடியல. காரணம் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சது என்னவோ இந்திய ஆடுகளங்கள்ல. இங்க என்ன பண்றாருன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். Boland versus India in Australian conditions எப்படி இருக்குன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். காரணம் அவருடைய இது வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு டெஸ்ட் போட்டிகள் ஆடி இருக்கிறாரு. பெரிய அளவில் அவருக்கு சாதகமா எதுவுமே நடக்கல இந்தியாவுக்கு எதிராக. Let us see இப்போ போலண்ட் அவருடைய டேபிளை திருப்புறாரான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றபடி ஆஸ்திரேலியாவுடைய பேட்டிங் லைனப் வெரி மச் சேமா தான் இருக்கும். பந்து வீச்சில் மட்டும் ஒரே ஒரு மாற்றத்தோட உள்ள வருவாங்க. இந்திய அணி பந்து வீச்சில் சுந்தருக்கு பதிலாக அஸ்வினை உள்ள கொண்டு வராங்களா, அனுபவம் வாய்ந்த பந்து வீச்சாளரை கொண்டு வராங்களான்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். இல்ல நாங்க இரண்டு ஸ்பின்னர்களோட விளையாடுறோம் அப்படின்னு சொல்லி ஜடேஜாவையும் உள்ள கொண்டு வராங்களான்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு மாற்றம் செஞ்சா இந்திய அணிக்கு பலமா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஸ்திரேலியால நிறைய லெஃப்ட் ஹேண்டட் பேட்ஸ்மேன் இருக்கிறாங்க. சுந்தர் பவுலிங் போடுறதை விட ஸ்பின்னர் ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய அடிலைட்ல அஸ்வின் பவுலிங் போடுறது கண்டிப்பா பெட்டரா இருக்கும். போன சீரீஸ் விளையாடும் போது கூட அஸ்வின் வந்து ஸ்டீவ் ஸ்மித்தை ஸ்ட்ராங்கில் ஸ்ட்ராங்கில் அவுட் பண்ணி எடுத்தாரு. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த டைம் ஒர்க் அவுட் பண்ணி தொடர்ந்து ஸ்டீவ் ஸ்மித் மேல இந்திய அணி அவங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துறாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கணும்.
போன டெஸ்ட்ல அற்புதமா பும்ராவும் சிராஜும் ஸ்மித்தை கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்றத பொறுத்திருந்து பார்க்கணும். இப்படி இருக்கிற சூழல்ல எல்லாமே இந்தியாவுக்கு எதிராக இருக்குது. Rohit சர்மாவுடைய வருகையும் கூட, அவரும் ஒரு த்ரீ நில் ஒயிட் வாஷ் நிலையிலிருந்து ஆடுறது இந்திய அணிக்கு ஒரு பலவீனம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருந்தாலும் இது ஒரு புது சீரீஸ், ஒரு fresh match, India one nil up அப்படின்ற ஒரு மொரால் வந்து ஹையா இருக்கிற நேரத்தில் Rohit சர்மா அந்த மொராலை மெயின்டைன் பண்ணுவாரா இல்லை அந்த மொராலை குலைச்சு விட்டுருவாரான்றதை பார்க்கணும். அதே மாதிரி Hazlewood இல்லாத ஆஸ்திரேலியா பல்லில்லாத பாம்பாக மாறுமா அல்லது அதாவது அடிபட்ட புலியா மாறுமா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கணும். இந்த ஆட்டம் வந்து கட்டாயமா விறுவிறுப்பு பஞ்சம் இருக்காது. என்ன நடக்குதுன்றத டாஸ் முடிவு செய்யும். டாஸ் எடுக்கிற ஜெயிக்கிறவங்க நிச்சயமா பேட்டிங்கை தான் தேர்வு செய்வாங்க. பேட்டிங் எடுக்கிறவங்க பெரும்பாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. எக்ஸப்ட் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு சீரீஸ்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியும். இந்திய அணி நாலாவது பேட்டிங் பண்ணி தான் ஜெயிச்சாங்க. அது வந்து ரொம்ப அபூர்வமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். பெரும்பாலும் டாஸை ஜெயிச்சா வின் the match அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கும். Win the I mean win the toss, bat first, win the match, அதுதான் மந்த்ராவா இருக்கும். என்ன நடக்குதுன்றத டாஸ்ல பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ சொல்லுங்க, இந்திய அணியில Rohit சர்மா உள்ள வரும்போது அவர் ஓப்பனிங்ல பழைய பொசிஷன்லேயே ஆடணுமா அல்லது கே எல் ராகுலுக்கு ஓப்பனிங்கை விட்டு கொடுத்துட்டு அவர் நடுவரிசையில போய் ஆடுறது சிறப்புன்னு நினைக்கிறீங்களா? போலண்ட் இந்தியாவுக்கு எதிராக தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டார் அப்படின்னு சொல்லி என்னுடைய கருத்து. நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? பதில்களை கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம sports eleven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய அப்டேட்ஸையும் தொடர்ந்து பாருங்க. ஐபிஎல் தொடர்பான அப்டேட்ஸையும் அவ்வப்போது கொடுக்கிறோம். தொடர்ந்து sports eleven குடும்பத்தோடு இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.